விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் rapid wall.
Sujatha juicer mixie மொத்த விற்பனையாளர் Sri Ganesh mill store, Coimbatore. Call 9894966652.
பாராளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பதிலிருந்தே பாஜகவுக்கு ஒரு ஆதரவான மனநிலை இருப்பதாக ஒரு தோற்றம் இருந்தது. அதற்கு காரணம் அந்த 400ங்கிறத பிரதமர் மோடி ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடந்த சில தினங்களாக காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிரித்து ஊடுருவல் செய்தவர்களுக்கும் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கமும், பிரதமருடைய இந்த பேச்சுக்கு வந்து ஒரு தோல்வி பயம் வந்துருச்சு அவருக்கு, அதனால தான் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. எதனால சார் இந்த பொலிட்டிக்கல் பிளாங்க் இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு?
ரிசல்ட் வரும்போது பாருங்க, தோல்வி வருதா பயம் வருதான்னு. ரிசல்ட் பார்த்தா இல்லை ரொம்ப நாள் இல்லை, இந்த ஜூன் 4 எவ்வளோ பொருத்தம், இந்த ரெண்டாவது ஃபேஸ் நடக்க போகுது, நம்ம பார்த்தோம் ஜூன் 4ஆம் தேதி எல்லாரும் தெரிஞ்சிடும். தோல்வியா பயமா பீதியா நடுங்கிட்டாரா, காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துருச்சா, 450 சீட்டு காங்கிரஸ் எடுத்துருச்சா, போட்டி போகிறதே 300 தான், அப்புறம் எங்கே என்ன வர போகிறாங்கன்னு யோசிங்க. அப்புறம் கூட்டணி கட்சிகளில் வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, டெல்லியில் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, மேற்கு வங்க கேரளாவில் கூட்டணி கிடையாதுன்ட்டாங்க, வயநாடில் அவரை எதிர்த்து அவருடைய கூட்டணியிலே போட்டிடுறாங்க. இந்த கணக்கில் வந்து அமேதி வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு, வெள்ளையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்களா, மோடி பயந்துட்டாரான்னா சந்தோஷம்தான்.
மோடியோட ஸ்பீச் சார், அவருடைய கேம்பெயின் வந்து இப்போ கடந்த சில தினங்களாக சர்ச்சைக்குரியதாக மாறுது. அதுக்கு முன்னாடி பேசுவார், வளர்ச்சி திட்டங்கள் பேசுவாங்க, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் என்ன பண்ண போகிறோங்கிறத பேசுவாங்க. ஆனால் காங்கிரஸை குறிவைத்து அதிகமாக பேசுகிறாங்களே, காங்கிரஸை வந்து பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கான ப்ராமினன்ஸ் அதிகமாக இருக்கு.
அது வந்து பார்வையில் மாறுபாடு இருக்குது. அவர் வந்து இன்னைக்கு இல்லை, 2002லேருந்து ஒரு காங்கிரஸ் தான் குறி வச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துலேருந்து, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்துலேருந்து அவர் வந்து இந்த 56 இன்ச்சு இதெல்லாமே அப்போ பேசின விஷயங்கள் தான். காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் முக்து பாரத், அதெல்லாம் எப்போ சொல்லப்பட்டது, இன்னைக்கு சொல்லப்பட்டதா? அவர் எப்பயுமே காங்கிரஸுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காரு. RSS உடைய பார்வை தான், பிஜேபியோட பார்வை தான், அதில் குழப்பமே இல்லை. காங்கிரஸ் வந்து இந்த நாட்டை சீரழிக்குதுங்கிறத அவங்க ஒரு நாளாக மாற்றி சொல்லியிருக்காங்களா, என்னைக்கா காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க? எப்பயுமே அதான் சொல்லியிருக்காங்க. அண்ட் வளர்ச்சி பற்றி அவர்கள் பேசாத நாள் இல்லை. நாம அதை கவனிக்கல. நம்ம என்னைக்காவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்னு பாருங்க. நீங்கள் சொன்ன சோகால்டு சர்ச்சைக்குரிய பேச்சில் 38 நிமிஷம் பேசுறாரு பாரத பிரதமர் ராஜஸ்தான்ல. அந்த 38 நிமிஷத்துல 1.5 நிமிஷம் தவிர 36 நிமிஷம் வந்து அவர் வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த தொகுதிக்கே என்னென்ன பண்ணியிருக்கோம் இந்த 10 வருஷம்னு சொல்லியிருக்காரு. எந்த செய்தியிலேயே நீங்க பார்த்திருக்கீங்களா? அது நம்ம கெட்ட பழக்கம். என்னது, ஒருத்தர் நல்லது பேசினா போட மாட்டோம். ஒருத்தர் எங்கேயாவது ஒரு வார்த்தை விட்டாருன்னா படக்குன்னு பிடிச்சிட்டு மேலே பாஞ்சு, அவர் வந்து ஒரு ரொம்ப காலம் முன்னாடி சொன்னார், இல்லைங்க இவ்வளவு பெரிய குஜராத் கலவரத்தை இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் ஆச்சு, உங்களுக்குலாம் வருத்தமா இல்லைன்னா அது எப்படிங்க வருத்தம் இல்லாமல் இருக்குமோ? ஒரு நாய்க்குட்டி இருந்தா கூட நம்முடைய கார்ல முன்னாடி தெரியாம பட்டு இருந்தா கூட நமக்கு மனசு வலிக்காதான் சொன்னதுக்கு நாய்க்குட்டின்ட்டாருன்னு அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. என்ன அதாவது என்ன சொன்னாலும் மாத்தி சொல்றதுன்னு கிளம்பிட்டாங்க. அப்ப அவரு என்ன, அவருக்கு புதுசு கிடையாது. இதுக்கு அவர் பேசுறதை நாம கவனிக்கிறது கிடையாது, நமக்கு வேண்டப்பட்டதான ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிறது அது நம்முடைய வழக்கம். ஊடகங்கள் இன்னும் சமூக வலைதளம் வந்ததுக்கு பிறகு கேட்க நாதி இல்லை. ஆளாளுக்கு வந்து முன்னாடியாவது நாங்கள் பேப்பர்லையும் டிவிலையும் இருந்தபோது அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கும். ஒரு எடிட்டர் இருப்பார், ஒரு ப்ரூஃப் ரீடர் இருப்பார், ஒரு சப் எடிட்டர் இருப்பார், இடையில ஒருத்தர் குயரி போடுவார், அவர் வந்து நோட்டில் எழுதி கொடுத்து நான் அதை அப்ஜெக்ட் பண்ணேன்னு காட்டிடுவார்.
பயந்து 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 செய்யணும். இப்ப கேட்பாரும் கிடையாது, மேய்ப்பாரும் கிடையாது. எனக்கு தோணுச்சா அப்படியே நான் உளறிட்டேன்னா சந்தோஷப்பட்டு முடிஞ்சு வச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களை கேட்க வேண்டியதே இல்லை. அவர் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார் சொல்லிட்டே இருக்க வேண்டியது.
வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதும் இப்போ அதிகமாக பேசு பொருளாக மாறி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருப்பது உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வாங்கிடுவாங்க, பரம்பரை வரின்னு ஒன்று விதிச்சு நீங்கள் இருக்கும்போதும் சரி நீங்கள் இறந்த பிறகும் கூட உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்க முடியாது, காங்கிரஸ் இதை திணிக்க பார்க்கிறது அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸினுடைய சேர்மேன் இன்னைக்கு காலையில் ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டி, அந்த பேட்டியினுடைய தொடர்ச்சியாகவும் மோடி அதை பேசுறாரு. அப்படி காங்கிரஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஆனால் அவங்க வந்து அது இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாங்க. நாங்கள் அப்படி ஒரு வார்த்தையை கூட சொல்லலை, பொய் பேசுறாரு பிரதமர்னு சொல்றாங்க.
பிரதமர் பொய் பேசுறாருங்கிறது தான் உண்மை, காங்கிரஸ் சொல்றதான் உண்மை. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர போறது இல்லை. ஸோ அவங்க அப்படி செஞ்சிருவாங்கன்னு பிரதமர் பொய் தான் சொல்றாரு. ஆட்சிக்கு வந்தால் தானே செய்வாங்க, அவங்க தான் ஆட்சிக்கு வர மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி நியாயமா செயல்படுது, உண்மையா செயல்படுது. அவங்க வந்து வரமாட்டாங்க, அதனால சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் பயமுறுத்துறாரு, அது வந்துருவாங்க வந்துருவாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் எப்ப நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணு அவங்க வரப்போறது கிடையாது, செய்ய போறது கிடையாது, நடக்க போறது கிடையாது.
மேனிஃபெஸ்டோவில் அப்படி ஒரு வார்த்தையே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்களே சார். அவர்
வார்த்தை இல்லையாங்கிற நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கள் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லல, ஆனா அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன்ங்கிற நீங்க பயன்படுத்தின வார்த்தை எங்கன்னு வந்துச்சுன்னு சொல்லுங்க. மேனிஃபெஸ்டோ விட்டுருங்க. ராகுல் காந்தி போராட்டம் பூரா பேசுறாரு, நாங்க நாடு முழுவதும் எக்ஸ்ரே எடுப்போம் அப்படின்றார். எக்ஸ்ரே எடுத்து என்ன செய்ய போறாரு? எலும்பு மூட்டு வலி பிரச்சனை பார்க்க போறாரா? யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்ப்போன்றார். அது எப்படி பார்ப்பீங்க? காங்கிரஸ் கட்சி எவ்வளவு சொத்து இருக்கு வாங்க பேசுவோம். தேர்தல் பத்திரத்துல பிஜேபி வாங்கி வாங்கி சொன்னீங்கல்ல, 70 வருஷமா நீங்க ஆட்சியில இருந்தீங்க, 50 வருஷமா நீங்க ஆட்சியில இருந்தீங்களா, வாங்க உங்க கட்சியோட சொத்து எவ்வளவு? கட்சி சொத்து மட்டும் நான் தனிப்பட்ட சோனியா காந்தி சொத்து எவ்வளவு, ராகுல் காந்தி சொத்து, நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன், அவங்க பண்ண அதே பண்ணாம நான் கட்சி சொத்து வாங்க பேசுவோம். எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு, என்ன பண்ணீங்க, அதை மக்களுக்கு கொடுத்துருங்க. எதுக்கு சார் வந்து உங்களுடைய சொத்தை எடுத்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணி அடுத்தவங்க கொடுக்குறது? உங்க கட்சியோட சொத்தை கொடுத்துருங்க. நாட்டுக்காக தியாகம் பண்ண கட்சி நான் சொல்லிட்டு போறேன், செய்வீங்களா? செய்வாங்களா சொல்லுங்க? செய்யலாம்ல சார். நாட்டு மக்கள்கிட்ட யார் யார்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்க்க போறாங்க. அதானிட்ட, அம்பானிட்ட, உங்கள்கிட்ட, என்கிட்ட, தம்பிட்ட எல்லாத்தையும் பார்க்க போறாங்க. பார்த்துட்டு வந்து உங்களுக்கு 2 புள்ள தான் இருக்கு, உங்களுக்கு இருக்கு இவ்வளவு சொத்து, அந்த புள்ள பாவம் 6 புள்ள இருக்கு, அவருக்கு இவ்வளவு சொத்துன்னு கொடுக்க போறாங்க. இதான் அவங்க சொல்லிட்டாங்க. ரைட், சந்தோஷம். நான் சொல்ல இவங்கள்ட்ட எல்லாம் புடிங்க, அப்புறம் வச்சுக்கிடுவோம், நம்ம வாங்கி மாட்டேன்னு நீங்க செய்ய போறேன்னு சொல்லிட்டீங்க. முதல்ல உங்க சொத்து கொடுங்க. ஒரு தலைவன் முன்னுதாரணம், he should லீடுல, லீடு தானே. அவர் நான் ஒத்த பையன், நான் தனியா சுத்திட்டு இருக்கேன், எனக்கு ஆசை பாசங்கள் கிடையாது, நான் லாரியில முன்னாடி ஏறி போயிட்டு இருக்கேன், டிராக்டர்ல போயிட்டு இருக்கேன், போட்ல போயிட்டு இருக்கேன், அதானே சொல்றாரு. நரேந்திர மோடியாவது படை பரிவாரனோட போயிட்டு இருக்காரு, இவர் பாவம் தனியா தானே போயிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எளிமையா இருக்கக்கூடிய தலைவருக்கு எதுக்கு பிரச்சனை? கொடுத்துட வேண்டியதானே. காங்கிரஸ் கட்சியோட சொத்துக்கள் நாட்டுடைமை சொல்லுவீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செங்கோலை தூக்கி வாக்கிங் ஸ்டிக்னு ஓரமா வச்சுட்டீங்க உங்களுடைய மியூசியத்துல. அது பிரதமர் கொடுக்கப்பட்டது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பிரதமருக்கோ முதலமைச்சருக்கோ கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து நாட்டுடைமைங்கிறது தெரியும் இல்லையா? அவங்க வீட்டுக்கு கட்டு போக முடியாது தெரியும் இல்லையா? அது பிரதமருங்கிறக்காக கொடுத்தது, நரேந்திர மோடிங்கிற தனிநபருக்காக கொடுக்கப்பட்டது இல்ல. ஜவஹர்லால் நேருக்கு கொடுக்கப்பட்டது என்ன பண்ணீங்க? தூக்கி உங்க அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டீங்க. பிரதிபா பாட்டீலுக்கு கொடுக்கப்பட்டது என்ன செஞ்சாங்க? நீங்க போய் நியூஸ் பாருங்க, கொஞ்சம் பழைய நியூஸ் எடுத்து பாருங்க. ஜனாதிபதியாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரதிபா பாட்டீல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு தொகைகளையும் பரிசு பொருட்களையும் என்ன செஞ்சாங்க நீங்க தயவுசெய்து பாருங்க. கொஞ்சம் பின்னாடி எடுத்து rangaraj pandey விட்டுருங்க, போய் சொல்லுவான். நீங்க பழைய பேப்பர் எடுத்து உங்க பேப்பர் எடுத்து பாருங்க, உங்களோட ஆங்கில நாள் எடுத்து பாருங்க. அப்புறம் சொத்துக்களை பாருங்க, நீங்க இருக்கிற பூரா எடுத்துட்டு போயிருவீங்க.
யார் சொத்தை கஷ்டப்பட்டு உழைச்ச சொத்தை நீங்க அடுத்த தூக்கி கொடுப்பீங்களா?
ஆனால் காங்கிரஸ் மறுக்கிறாங்களே சார். இப்போ இந்த இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் சேர்மேன் பேசினதை சுட்டி காட்டி தான் பாஜக தலைவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் காங்கிரஸ்ல இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் மறுக்கிறார்.
ஒன்னு காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோல இருக்குது. அவங்க இல்லைன்னு காட்டட்டும், நான் உங்களுக்கு அடுத்த பிறகு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பிட்ட சொல்றேன், நான் உங்களுக்கு அரை மணி நேரத்தை அனுப்பிக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. ஒன்று. ரெண்டாவது, போகிற இடம்லாம் ராகுல் காந்தி பேசுறாரு, நீங்க தயவுசெய்து பாருங்க. ஹிந்தியில பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, போற இடம் பூரா பேசுறாரு, அதையும் நீங்க எடுத்து பாருங்க. நான் வேற என்ன சொல்றேன் உங்களுக்கு, அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க, அது நடக்க போறதில்லை, அது வேற விஷயம். ஆனா அப்படி சொல்லியிருக்காங்களா இல்லையாங்கிற பாருங்க.
இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னு அவரை வந்து ஊடுருவல்காரர்கள்னு சொல்றதும், நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கு அதை பிரித்து கொடுத்துருவாங்கன்னு சொல்றதும்
அதை பொத்தாம் பொதுவாக சொன்னது தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, அதை ஏற்க முடியாது, அது நியாயம் மட்டும். இந்திய முஸ்லிம்களை அவர் குறிவச்சு அப்படி சொல்லியிருந்தாருன்னா அதை ஏற்க முடியாது. ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 500க்கு மேற்பட்ட பங்களாதேசிகள் இருக்கிறாங்க. நான் சொல்றது கம்மி நம்பர். தமிழ்நாட்டில் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் இல்ல, வங்கத்தை சேர்ந்தவர்கள், பங்களாதேசி. தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க லட்சம் பேராவது இருப்பாங்க. எவ்வளவு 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 கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்முடைய சென்னை ஏர்போர்ட்ல 3 பேர் கைது பண்றாங்க. யார் அப்படின்னா 2016 வந்தவங்க. அவங்க இந்தியன் ஆதார் கார்டு வாங்கி இந்தியன் பாஸ்போர்ட் வாங்கி வெளிநாடு போய் வேலைக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க. அவங்க ரெகுலரா போயிட்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா 2016 வங்கதேசத்துல வந்தவங்க. அது வந்து ஊடுருவல் நடக்குதான்னு ஆமா, இந்திய முஸ்லீம்கள் அப்படி சொல்வது நான் ஏற்க முடியும். இவர்கள் வந்து பிரிவினையின் போதே நான் அங்க போக மாட்டேன் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதப்ப முஸ்லீம்கள் எல்லாம் நீங்க வந்து பாகிஸ்தான் போலாம், இந்துக்குள்ள இங்க இருக்கலாம் சொல்லி சொன்ன போது போக மாட்டோம்னு சொல்லி வந்த என்னுடைய சகோதரர் நம்ம அப்படி ஏற்க முடியாது. அப்படி சொல்லியிருந்தாங்க அதை ஏற்க முடியாது, தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, 100% ஏற்க முடியாது.
இல்லை, அதுதான் இப்போ எல்லாரும் பிரச்சனையா பேசுறாங்க சார். பிரதமர் வந்து
அது நானும் அதில் உடன்படுறேன். நான் வந்து அதை ஏற்கலை, எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. நான் வந்து ரொம்ப தெளிவாக, நான் 3வது பேட்டி இந்த சப்ஜெக்ட்ல நான் 3 பேட்டிலையும் மாத்தாம சொல்லியிருக்கேன். அது தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, ஏற்க முடியாது. இந்திய முஸ்லிம்களை இவர் குறிவைத்து சொல்லியிருந்தால் அது ஏற்க முடியாது.